Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச தேங்காய் பால் சாதம். அதே தேங்காய் பால் சாதம் மண் பாத்திரத்தில் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது கூடவே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக முட்டை கிரேவியும் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு 5 முட்டை எடுத்திருக்காங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதையுமே ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு தனியாக ஒரு பவுலுக்கு எடுத்துடலாம். இப்போ கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த மசாலா பொருட்களெல்லாம் இதில் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா போட்டிங்கன்னா நல்லா கருகிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மசாலா எல்லாம் எண்ணெயில் வணக்கிக்கலாம். இப்போ வணக்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த முட்டையை லைட்டாக ஒரு கீரல் போட்டு இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே நல்லா உப்பு காரம் எல்லாமே இந்த முட்டையில் இறங்குற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இது இந்த முட்டையிலேயே நம்ம வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட கொஞ்சமாக மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா சேர்த்து அப்படியே வணக்கி எடுத்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா 2 நிமிஷம் வணக்கியாச்சுங்க. தனியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். இன்னொரு வடச்சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு பட்டை, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு லைட்டாக வணக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் மட்டும் கீரி இது கூட சேர்த்துடலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி இது கூட சேர்த்துட்டு தக்காளி மசிகிற அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கிக்கலாங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகட்டும். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி வந்து வணக்கி வச்சுருந்த வெங்காயம், அது கூட ஒரு 5 போல் பாதாம் பருப்பு தண்ணியில் ஊற வச்சு தோல் எடுத்துகிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 5 போல் முந்திரி, தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கெட்டி தயிர் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்து மறுபடியும் ஒரு டைம் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து தக்காளி வெந்து வந்துருச்சு. ஏன்னா நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு மசிற அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டுமே இதுக்குள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, கிரேவிக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1.5 கப் அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி வந்து தக்காளி வதங்களுக்கு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ மூடி போட்டு மூடி 20லேருந்து 25 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதித்து வெந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம வணக்கி வச்சுருந்த முட்டையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. கடைசியாக சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி பொடி பொடியாக கட் பண்ண கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்தோம்னா அவ்வளோதாங்க. நம்ம சூப்பரான காரசாரமாக நம்மளோட முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்களாங்க. இந்த முட்டை கிரேவி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த நம்ம தேங்காய் பால் சாதம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் இப்போ இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். எப்போவுமே நான் இந்த ரைஸ் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் ஒன் டைம் வந்து இது காமிச்சிடலான்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து பிடிக்குங்க. பாஸ்மதி ரைஸ் எப்போவுமே 20லேருந்து 30 நிமிஷம் ஊற வச்சாதான் கொஞ்சம் நல்லா நீள நீளமாக வரும். இப்போ தண்ணி ஊற்றி 2-3 டைம் நல்லா களைஞ்சிடலாம். களைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஊற வைக்கணுங்க. ஊற வச்சதுக்கு அப்புறம் களைஞ்சிங்கன்னா உடஞ்சிரும் ரைஸு. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு 3/4 அளவுக்கு தேங்காய் வந்து நான் சொருகி வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி தேங்காய் பால் வந்து வடித்து எடுத்துடலாம். ஒரு ஒயிட் கிளாத் இருந்தால் அதில் வடித்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சல்லடையிலையும் கூட நம்ம வச்சு வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு 1.25 டம்ளர் அளவுக்கு வந்து தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ தேங்காய் பால் சாதம் வந்து செஞ்சிடலாம். ஒரு மண் பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, அது கூட ஒரு ஸ்டார் பூவு, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு ஒரு மிதமான சூட்டில் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், நல்ல காரமான பச்சை மிளகாய்ங்கனால நான் ரெண்டே ரெண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக வாசத்துக்கு புதினாமும் மல்லியும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி வந்து ஒரு 30 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ தண்ணி வடிகட்டிட்டு இது கூட சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போ எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் இது கூட சேர்த்துடலாங்க. இப்போ ஒரு டம்ளருக்கு நான் 1.25 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பாலும் ஒரு 1/4 டம்ளர் வந்து தண்ணியும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு லைட்டாக அந்த நுர வர மாதிரி வந்ததையுமே நம்ம மூடி போட்டு மூடிடலாங்க. இப்போ நம்ம குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக அந்த நுர வந்ததையுமே மூடி போட்டு மூடி ஒரு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். இது மண் பாத்திரத்தில் வைக்கும்போது லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம். நடுவில் ஒரு ஒரு டைம் இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூன் வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கலாங்க. இது மண் பாத்திரங்கனால சூடு வந்து சீக்கிரமாகவே அதிகமாக இருக்கும். அதனால் அப்பப்போ கலந்து விட்டுக்கோணும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போவே நல்லா ரைஸ் வந்து உதிரி உதிரியாக ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ வந்து நல்லா வேப்பர் வெளியே போகாத அளவுக்கு ஒரு தட்டம் போட்டு மூடிடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரைஸ் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. பார்க்குறக்கே உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று கொஞ்சம் கூட ஒட்டலை. நம்ம குக்கரில் வச்சா கூட ரைஸ் இந்த அளவுக்கு பொல பொலன்னு வராது. சூப்பராக ரைஸ் வந்து வெந்து வந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். அப்படியே சூடாக ஒரு ஒரு ரைஸ் ஒன்று ஒட்டாமல் கம கம்முன்னு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது கூட கடைசியாக நம்ம வணக்கி வச்சுருக்கிற வெங்காயம் கூட கொஞ்சமாக வந்து முந்திரியும் இது கூட சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு அப்படியே சர்வ் பண்ணோம்னா மணக்க மணக்க நம்மளோட டேஸ்டான தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது கூடவே வந்து சூப்பர் காம்பினேஷனாக முட்டை கிரேவியுமே வச்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக வந்து இந்த மண் பாத்திரத்தில் செய்யும்போது அதோட டேஸ்ட்டே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நீங்கள் இதே மாதிரி இதே ரேஷியோவில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.